5 தளங்களை drone தாக்குதல்கள் மூலமாக அழித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக தகவல்களை வெளியிடுபவர்கள் இதனால் சேதங்கள் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டாலும் கூட இது ஒரு அச்சுறுத்தலான விடயமாக பார்க்கப்படுகிறது. எந்த நேரத்திலும் எப்பொழுதும் தாக்குதல்களை நடத்தக்கூடிய வல்லமை இந்த drone தாக்குதல்களின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருப்பதை உலகுக்கு காட்டுகின்ற ஒரு செய்தியாகவும் பார்க்கலாம்.
இப்பொழுது உக்ரைன் நடத்தியுள்ள தாக்குதல் என்பது உக்ரைனின் மதிநுட்பமான அதாவது பொறுமையான கட்டுப்பாடான வகையில் தீர ஆராய்ந்து நடத்தப்பட்ட ஒரு மிகவும் சாதுரியமான தாக்குதலாக உலக அரங்கில் பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதலின் போது ஏற்பட்ட இழப்பு என்பது பாரிய இழப்பு. 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அவை சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அணு ஆயுத தாக்குதல்களுக்காக பாவிக்கப்படுகின்ற விமானங்கள் தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை போர்க்களங்களுக்கு சாதாரணமாக செல்வதில்லை. அவ்வாறான விமானங்கள் தரித்து வைக்கப்பட்ட தளங்கள் கூட சென்று அந்த விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தேதியில் இது வெற்றி தாக்குதலாக உக்ரைனுக்கு இருக்கின்றது. இனி வருகின்ற மணித்தியாலங்களிலோ அல்லது நாட்களிலோ ஒரு russia இதற்கு பதிலடியாக ஒரு தாக்குதலை செய்யுமாக இருந்தால் அது அவர்களுக்கான சாதகத்தை ஏற்படுத்துகின்ற தன்மையை இலோன் மாஸ்க் தன்னுடைய வியாபாரங்கள் சார்ந்த விடயங்களில் கூட சில தங்கு தடைகளை கண்டவராக கடந்த வாரத்தில் 2 முறை ஸ்பேஸ் எக்ஸ் முயற்சிகள் என்பன தோல்வியில் முடிவடைந்திருந்தன. அதே போன்று அவருடைய நடவடிக்கைகள் குறித்த கருத்தியல்களையும் நியூயார்க் டைம்ஸ் அவர் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்ற நிலையில் இருக்கின்றார் என்பதையும், அவருக்கு 14 பிள்ளைகள், பல மனைவிகள், எனவே அவர்களிடையேயான பிரச்சனைகள் அவருக்கு முற்றி போயிருக்கின்றன என்பதையெல்லாம் ஒரு கட்டுரையாக வெளியிட்டிருந்தது. இவர் அந்த வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற நாளில் இங்கே பார்க்கப்பட
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்வடைகின்றோம். செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் இன்றும் பல விடயங்கள் பற்றி பேச இருக்கின்றோம். மிக முக்கியமாக யுக்ரைனில் தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. யுக்ரைன் நடத்திய தாக்குதல்கள் தொடர்பாக பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த drone தாக்குதல்கள் என்பது யுக்ரைன் ரஷ்ய போரில் எவ்வாறான தாக்கத்தை இனிவரும் காலங்களில் ஏற்படுத்தப் போகின்றது என்ற கேள்வி உலக மட்டத்தில் எழுந்திருக்கின்றது. அதே போன்று இலன் மஸ்கினுடைய வெளியேற்றம் என்பது இப்பொழுது அமெரிக்காவில் குறிப்பாக தேசிய ரீதியில் பல அரச நிறுவனங்களில் செலவினங்களை குறைப்பதற்கான டொச்சினுடைய எதிர்காலம் குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இது தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். முதலில் யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக பேசுவோம். இப்பொழுது எங்களோடு அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். எமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உடனுக்குடன் உலக நிகழ்வுகள் தொடர்பான காணொலி தொகுப்புகள், சிறப்பு நேர்காணல்கள் போன்றவற்றை நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. எமது சேனலை நீங்கள் சென்றடைவதற்கு CMR Tamil radio என்று சர்ச் செய்யுங்கள். எமது உத்தியோகபூர்வ தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் தகவல்களை அறிந்து கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேர்களே.
ஆமாம், இன்று வெளிவந்திருக்கின்ற செய்திகள் உக்ரைன் ரஷ்ய போரில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் 5 தளங்களை drone தாக்குதல்கள் மூலமாக அழித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக தகவல்களை வெளியிடுபவர்கள் இதனால் சேதங்கள் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டாலும் கூட இது ஒரு அச்சுறுத்தலான விடயமாக பார்க்கப்படுகிறது. எந்த நேரத்திலும் எப்பொழுதும் தாக்குதல்களை நடத்தக்கூடிய வல்லமை இந்த drone தாக்குதல்களின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருப்பதை உலகுக்கு காட்டுகின்ற ஒரு செய்தியாகவும் பார்க்கலாம். தற்போதைய இந்த போர் கள அரங்கில் இந்த தாக்குதல் என்பது எவ்வாறான மாறுதல்களை கொண்டு வரப்போகின்றது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றனர் இரு தரப்பினரும் ஒரு போர் நிறுத்தத்திற்கு வருவதற்காக. அதன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை இன்று இஸ்தான்புல் டர்க்கியில் மீள ஆரம்பிக்கப்பட இருந்த நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு முற்கூட்டியே ராம், russia கூட உக்ரைனின் பல கட்டுமானங்களை இலக்கு வைத்து, அதாவது மின் கட்டுமானங்கள் மற்றும் பொது சேவைகளுக்கான கட்டுமானங்கள் மற்றும் பொதுமக்களின் குடியிருப்புகளை இலக்கு வைத்து என்றும் இல்லாத அளவு ஒரு பெரிய பாரிய ஏவுகணை தாக்குதல் எல்லாம் நடத்தியிருந்தது. அதன் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் putin என்ன செய்கின்றார் என்று அவருக்கு தெரியவில்லை, அவர் ஒரு மடமைத்தனமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று தெரிவித்ததோடு ரஷ்யாவிற்கு எதிரான தடைகளையும் விதிப்பதற்கான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இருந்த பொழுதிலும் இந்த தாக்குதல், இப்பொழுது உக்ரைன் நடத்தியுள்ள தாக்குதல் என்பது உக்ரைனின் மதிநுட்பமான அதாவது வந்து பொறுமையான கட்டுப்பாடான வகையில் தீர ஆராய்ந்து நடத்தப்பட்ட ஒரு மிகவும் சாதுரியமான தாக்குதலாக உலக அரங்கில் பார்க்கப்படுகின்றது. இதற்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால், உக்ரைன் வந்து தங்களுடைய தயாரிப்பு ஆளில்லா விமானங்கள் மூலம், அது உண்மையிலேயே இப்பொழுது தற்கொலை விமானங்கள், அதாவது தன்னியங்கி தற்கொலை விமானங்கள் என்கின்ற அந்த விமானங்களை ரஷ்யாவின் உட்பரப்புக்கு கூட கொண்டு சென்று பல இடங்களிலும் இவர்கள் அந்த பார ஊர்திகளில் வைத்து இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். கனரக வாகனங்கள்.
வழமையாக இந்த போர் எல்லை அரங்குகளில் drone தாக்குதல்கள் நடைபெற்றதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு ஊடுருவி பல மைல்கள் உள்ளே சென்று தாக்கக்கூடிய இந்த வல்லமை என்பது எதிர்காலத்தில் நாட்டுக்குள் சென்று அரச கட்டமைப்புகளை தாக்குதல் செய்யக்கூடிய அளவுக்கு வீரியம் பெறக்கூடிய ஒரு விடயத்தை எல்லாம் வெளியுலகுக்கு காட்டுகிறது.
இல்லை, இது போன்ற தாக்குதல்களை ஏற்கனவே சில இடம்பெற்றிருந்தாலும் இந்த தாக்குதலின் போது ஏற்பட்ட இழப்பு என்பது பாரிய இழப்பு. 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அவை சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது அதாவது வந்து ஒலி படங்களாக கூட வெளிவந்த நிலையில் இப்பொழுது ரஷ்யாவின் அந்த இருப்பு என்பதும் அவர்களுடைய போரரங்கின் அதாவது அந்த வேகம் என்பதும் சில வேளைகளில் தணிக்கப்படக்கூடிய அளவில் கூட இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது வந்து நிலையான விவேக விமானங்கள் என கூறப்படுகின்ற இந்த இந்த அணு ஆயுத தாக்குதல்களுக்காக பாவிக்கப்படுகின்ற விமானங்கள் தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை போர்க்களங்களுக்கு சாதாரணமாக செல்வதில்லை. அவ்வாறான விமானங்கள் தரித்து வைக்கப்பட்ட தளங்கள் கூட சென்று அந்த விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு இந்த AN-50, Antonov 50 என்கின்ற அந்த கள போர் விமானங்கள் கூட அழிக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் எல்லாம் அதாவது வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்ற பொழுது யாரின் கை உயர்ந்திருக்கின்றது என்பதற்கான ஒரு தரவுகளாக இருந்தாலும் இந்த முறைய தாக்குதல் என்பது மிகவும் விவேகமானதாகவும் அதே நேரம் குறிப்பாக அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் ஒரு செய்தியை, தெளிவான செய்தியை சொல்வதாகவும், தங்களால் தொடர்ந்து போராட முடியும், தங்களால் அந்த பாதுகாப்பு துறையில், ரஷ்ய பாதுகாப்பு துறையில் ஓட்டைகளை ஏற்படுத்த முடியும் என்பதற்காக இவ்வாறான அந்த விமானங்கள் என்பன மீள கட்டியமைக்கப்படலாம், மீள வடிவமைக்கப்படலாம் என்பன எல்லாம் உண்மையாக இருந்த பொழுதிலும் ஒரு பொருது நிலையில் இருக்கின்ற நாடுகளிடையேயான இவ்வாறான தாக்குதல்களின் பொழுது அவர்களுடைய மதிநுட்ப அல்லது இது அவர்களுடைய உளவுப்படையின் தாக்குதல், உளவுப்படை திட்டமிட்டு செய்யப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலின் அந்த விவரங்கள் என்பன நிச்சயமாக அந்த ரஷ்யாவின் படையினர் மத்தியிலே ஒரு மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதேவேளை ரஷ்யாவின் பட தலைமைகளிடையே இவ்வாறு இவ்வாறு இடம்பெற்றது என்பது போன்றவற்றையெல்லாம் ஏற்படுத்தும். இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த பார ஊர்திகள் சாதாரணமாக பொருட்களை ஏற்றி செல்கின்ற போன்று சென்று அவர்கள் அவற்றில் இருந்து அவை ஏற்றப்படுகின்ற நிலைக்கு செல்கின்ற என்பது இந்த போரரங்கின் வடிவத்தை மாற்றக்கூடியதாகவும், இப்பொழுது இந்த drone என்பதின் drone தாக்குதல்கள் என்பன நிச்சயமாக எதிர்வரும் காலத்தில் இடம்பெறப் போகின்ற போர்களில் பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. குறிப்பாக உயிரிழப்புகள் இல்லாமல் பாரிய சேதங்களை அடுத்த தரப்பிற்கு விளைவிப்பதற்கான முயற்சியாக இப்பொழுது சீனாவை பார்த்தீர்களானால் சீனா கூட ஒரு விமானத்தை வைத்திருக்கின்றது. அந்த விமானமானது தான் சென்று ட்ரோன்களை ஆகாயத்திலிருந்தே விடுவிக்கக்கூடியதாக இரண்டு தனது பக்கங்களாலும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை இவ்வாறாக இந்த உலகின் போக்கு, அதாவது போரின் போக்கு என்பது மாறி வருகின்ற நிலையில் ஒரு சாட்சியமாக, சம்பவ சாட்சியமாக உக்ரைனுடைய இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இரண்டு தரப்புகளும் இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஒரு போர் நிறுத்தத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அவா உலகளவில் இருக்கின்றது. ஆனால் russia தான் போரை ஆரம்பித்தது. எனவே அதற்கான ஒரு கற்பிதமாக அது இப்பொழுது இந்த இழப்புகளை சந்தித்திருக்கின்றது. அநேகமாக இந்த மேற்கத்திய ஊடகங்களின் தகவல்களின்படி சுமார் 2 பில்லியன்கள் டாலர்களுக்கு அதிகமான இழப்புகளை இந்த விமான தாக்குதல்கள் மூலம் உக்ரைன் ஏற்படுத்தியுள்ளதாக கணிக்கப்படுகின்றது. அதனால்தான் இது அந்த அதாவது அதைவிட அந்த கனதியான அவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக் bombers எனப்படுகின்ற இந்த Tu-32, Tu-25 போன்றவை எல்லாம் தாக்களிக்கப்பட்டவை தான் இதற்கான காரணமாக கூட இருக்கின்றன.
சரி, இந்த drone தாக்குதல் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்பட்டாலும் இன்னுமொரு முக்கியமான விடயத்தையும் இந்த நேரத்தில் கேட்க வேண்டும். ஷங்க்ரிலா மாநாடு நடைபெற்றிருந்தது. இதில் ஐரோப்பிய தலைவர்கள், பாதுகாப்பு சம்பந்தமான அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த பாதுகாப்பு அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் குறிப்பாக இந்த ரஷ்ய யுக்ரைனுக்கு இடையிலான சமாதான ஒப்பந்தம் குறித்த ஒரு அழுத்தத்தை இவர்கள் கொடுக்க முற்பட்டிருந்தார்கள். இருந்த போதிலும் இப்பொழுது யுக்ரைனுடைய இந்த போர் முன்னரங்க முன்னேற்றம் என்பது இந்த சமாதான முயற்சியில் உக்ரைன் ஆக்கபூர்வமாக கலந்து கொள்வதற்கு உந்து சக்தியாக இருக்குமா, அல்லது russia இதில் பொருட்படுத்தாமல் இருந்தால் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தக்கூடிய அளவுக்கு யுக்ரைனை மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லுமா?
இல்லை, இது அந்த பேச்சுவார்த்தைக்கு செல்கின்ற பொழுது அந்த பேலன்ஸ் ஆஃப் பவர், அதாவது வந்து அந்த அந்த யார் கையில் அதிக வெற்றி இருக்கின்றது என்பதை அல்லது சமநிலை பேணுதல். இப்பொழுது ரஷ்யாவுடன் உக்ரைனுக்கு சமநிலை பேணக்கூடிய நிலை இல்லை. எனவே உக்ரைன் இவ்வாறான தாக்குதல்களை செய்வதன் மூலம் தாங்களும் அந்த பேச்சுவார்த்தைகளின் பொழுது இடங்களை விட்டுக் கொடுத்தல் போன்றவற்றிலெல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படும். ஏனென்றால் இவர்களும் ஒரு பாரமான கனதியான நிலையில் இருக்கின்றார்கள். அந்த கனதியை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த தாக்குதல்கள், இவ்வாறான தாக்குதல்கள் வழிவகுக்குமே ஒழிய, சில வேளைகளில் இந்த russia இந்த தாக்குதல் காரணமாக இந்த பேச்சுக்களில் பங்கு பெற்றுவதை தவிர்க்குமாக இருந்தால் அது ரஷ்யாவின் பலவீனத்தை காட்டுவதாக அமைந்துவிடும். எனவே russia கூட நிச்சயமாக பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள வேண்டும், உக்ரைன் கலந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் இவ்வாறு கூறலாம், இன்றைய தேதியில் இது வெற்றி தாக்குதலாக உக்ரைனுக்கு இருக்கின்றது. இனி வருகின்ற மணித்தியாலங்களிலோ அல்லது நாட்களிலோ ஒரு russia இதற்கு பதிலடியாக ஒரு தாக்குதலை செய்யுமாக இருந்தால் அது அவர்களுக்கான சாதகத்தை ஏற்படுத்துகின்ற தன்மையை கொடுக்கும். எனவே அந்த சம பலம் பேணுதல் அல்லது பலத்தை நிரூபித்தல், நாங்கள் இன்னும் தோற்று போகவில்லை அல்லது நாங்கள் தோல்வியின் காரணமாக பேச்சுக்கு வரவில்லை என்பதை தெரிவிப்பதற்கான சமிஞ்சைகள் தான் இவை.
ஒருவேளையில் இப்பொழுது இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் சரிவராத நிலையில் இரு தரப்பினால் குழப்பப்பட்டால் யுக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆதரவு நிலை என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா, அல்லது தொடர்ந்தும் இதே மட்டத்தில் இந்த ஆதரவு நிலை என்பது இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
அதற்கான ஒரு தாக்குதலாக கூட இது இருந்திருக்கின்றது. எவ்வாறு என்று சொன்னால், ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் கூறப்பட்டிருக்கின்ற செய்தி, தங்களுடைய உள்ளூர் தயாரிப்புகள் மூலம் தாங்கள் இவ்வாறு விவகமான திட்டமிடல் தான் இங்கே காரணம், திட்டமிடல் தான் காரணம். ஆனால் தங்களால் போரிட முடியும் என்பது இது அந்த ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்காவையும் தொடர்ந்து அவர்களுக்கு பண மற்றும் ஆயுத உதவிகளை செய்வதற்கு வழிவகுக்கும்.
சரி, இனி இலான் மஸ்கினுடைய விவகாரத்துக்கு வருவோம். இந்த அமெரிக்க திறனாய்வு சம்பந்தமாக பல விடயங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. இதன் மூலமாக அரச செலவுகளை குறைத்து ஒரு மேம்பட்ட அமெரிக்காவை உருவாக்குவதற்கு இலன் மஸ்கினுடைய பங்கு அவசியம் என்ற நிலை இருந்தது. இப்பொழுது அவர் இந்த துறையில் இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அதன் பின்னர் ஏற்பட்ட மாற்றங்களை பார்க்கின்ற பொழுது இந்த கிரிப்டோ கரன்சியினுடைய தாக்கம் கூட இப்பொழுது வீழ்ச்சி பாதை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது. காரணம், இந்த இலன் மஸ்கினுடைய வெளியேற்றம் அதற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய இந்த திட்டமிடல் என்பது பல விடயங்களிலும் இப்பொழுது பொய்த்து போவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த நகர்வுகளில் இது ஒரு முக்கிய வீழ்ச்சி பாதையை நோக்கி செல்வதை பலரும் உன்னிப்பாக அவதானிக்கின்றார்கள். ஏனென்றால் அவர் கூறிய இலன் மஸ்கினுடைய செயற்பாடு அவராகவே விலகக்கூடிய ஒரு நிலைக்கு சென்றிருப்பது என்பது அவருக்கு கசப்பான அனுபவங்களை ஏற்படுத்திய ஒன்றாக மாறியிருப்பதோடு அவர் நினைத்த விடயங்களை சாதிக்க முடியாத ஒரு நிலையும் தற்போதைய கள யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இல்லை, அதுதான் உண்மை. நீங்கள் குறிப்பிட்டது போல இலோன் மாஸ்க் அவர்கள் செய்ய வந்த வேலை என்பது அதாவது சேவை குறைப்புகளை மேற்கொள்வது. இப்பொழுது அவருக்கு தெரிந்த விடயம் என்னவென்று சொன்னால், சேவை குறைப்புகளை மேற்கொள்வது மாத்திரமல்ல, பொருளாதார ரீதியில் அபிவிருத்தி பெற்றால்தான் தங்களால் இலக்கை அடைய முடியும் என்பதும், அதைவிட சேவை குறைப்பு என்பது திட்டமிடப்படாத முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டதால் பல இடங்களிலும் பல எதிர்ப்புகளை சந்திப்பதாகவும் பல சேவைகளில் தடைகளை ஏற்படுத்துவதாகவும், அதேவேளை சில இடங்களில் அது எலோன் மாஸ்க்கு கூட சாதகமாக அமைந்ததாகவும் அமைந்திருக்கிறது. இப்பொழுது பார்த்தீர்களானால் நாசாவில் மேற்கொள்ளப்பட்ட சேவை குறைப்புகள் காரணமாக இலோன் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் எனப்படுகின்ற விண்வெளி மையம் பல கொந்தரத்துக்களையும் பல ஒப்பந்தங்களையும் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு அதாவது perceived conflict of interest, அதாவது வந்து தெரிந்த வகையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சாதகமான முரண்பாடான விடயமாக பார்க்கப்பட வேண்டும்.
நாசாவுக்கான ஒரு தலைவராக டொனால்ட் ட்ரம்பினால் அறிவிக்கப்பட்டவர் கூட இப்பொழுது இலன் மஸ்கினுடைய நண்பர் என்ற காரணத்தினால் அவர் பின்வாங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய தலைவரை தான் அறிவிக்க இருப்பதாக, சிபாரிசு செய்ய இருப்பதாக மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? என்றால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே அறிவித்த ஒருவர் இப்பொழுது அவர் சரியில்லை என்று பின்வாங்குகின்ற நிலைக்கு காரணமாக இருப்பவர் இலன் மஸ்காக பார்க்கலாமா, அல்லது இது ஒரு தற்செயலாக நடந்த விடயமாக பார்க்கலாமா?
இல்லை, இதைத்தான் அந்த அதாவது வந்து முரண்பாடுகள், அதாவது வந்து எவ்வாறு கூறலாம் என்றால், $100 கைலஞ்சம் பெறுபவரை கைது செய்கின்ற போலீஸ் $100 மில்லியன் பெறுவர், அதாவது கண்முன்னாகவே கையாடுபவர்களை காணாமல் விடுவது போன்ற செயற்பாடு தான் இவர்களுடைய நடவடிக்கைகளை ஆதரிப்பது என்பது. அதற்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது கண்கூடாக தெரிகின்றது. இதே நேரத்தில் இன்னொரு விடயம் ட்ராம், அதாவது வந்து இப்பொழுது இலோன் மாஸ்க் தன்னுடைய வியாபாரங்கள் சார்ந்த விடயங்களில் கூட சில தங்கு தடைகளை கண்டவராக கடந்த வாரத்தில் 2 முறை ஸ்பேஸ் எக்ஸ் முயற்சிகள் என்பன தோல்வியில் முடிவடைந்திருந்தன. அதே போன்று அவருடைய நடவடிக்கைகள் குறித்த கருத்தியல்களையும் நியூயார்க் டைம்ஸ் அவர் ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்ற நிலையில் இருக்கின்றார் என்பதையும், அவருக்கு 14 பிள்ளைகள், பல மனைவிகள், எனவே அவர்களிடையேயான பிரச்சனைகள் அவருக்கு முற்றி போயிருக்கின்றன என்பதையெல்லாம் ஒரு கட்டுரையாக வெளியிட்டிருந்தது. இவர் அந்த வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற நாளில் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விடயம் என்னென்றால், நட்புகள் என்பன சில வேளைகளில் எவ்வாறான தாக்கத்தை அரச மட்டத்தில் ஏற்படுத்தும் என்பதை எலான் மாஸ்க் அவர்கள் புரிய வைத்திருக்கின்றார். அவர் ஒரு 5க்கு மேற்பட்ட கம்பெனிகளுக்கு தலைமை அதிகாரியாக இருந்து கொண்டு இன்னும் ஒரு பொறுப்பாக, 6வது பொறுப்பாக இந்த விடயத்தை எடுத்திருந்தால் கூட அவரால் அதில் வெற்றி பெற முடியாது என்பதையும், தனக்கு உரிய சாதகத்தன்மை என்பது அரச மட்டத்தில் இல்லை என்பதையும் அவர் தெரிந்து வைத்தவராக இருக்கின்றார். எனவே இது அவருடைய அதாவது நட்பெயர் என்று கூறுவதை விட அவர் மீது களங்கங்கள் வீசுகின்ற அளவிற்கு பத்திரிகைகள் அவருடைய தனிப்பட்ட வாழ்வியலில் போதைப் பொருள் பிரச்சனை மற்றும் பிள்ளைகளை பராமரிப்பதற்கான உரிமை பிரச்சனைகள் போன்றவற்றையெல்லாம் குறிப்பிடுகின்ற பொழுதும் தொழில் ரீதியாக முன்னேறி வருகின்றார். அவருடைய இலக்கு என்று சொல்கின்ற பொழுது டெஸ்லா, அதாவது வந்து ஓட்டோ டாக்ஸி, ரோபோ டாக்ஸி எனப்படுகின்ற மனிதர்கள் இல்லாத டாக்ஸி சேவைகள் எல்லாம் அடுத்த வருடம் வருவதற்கான திட்டத்தை வைத்திருக்கிறார். அதே போல மனிதவியல் உழைப்புக்கு ஈடான ரோபோக்களை அறிமுகப்படுத்துவதான திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற்று வருகின்றார். ஒரு வகையில் பார்க்க போனால் தனது திட்டங்களில் வெற்றி பெற்று தான் அதாவது வந்து மனித குலத்திற்கான ஒரு சேவைகளை செய்து வருகின்ற வேளை, மறுபக்கமாக ஒரு அரச நிர்வாகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அதீதமான வேலை குறைப்புகளையும் அதீதமான மாற்றங்களையும் மேற்கொண்டு அந்த துறைகளை ஆட்டம் காண செய்தவராகவும், அதாவது எவ்வாறு ஒரு தனி மனித வியாபாரி, எவ்வாறு ஒரு வியாபாரி தனது வியாபாரத்தின் லாபம் கருதி எவ்வாறான முயற்சிகளை எடுக்கலாமோ அவ்வாறான விடயத்தை மக்களுக்கு எதிராக செய்த நிலைமையிலும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் அந்த ஆதரவு என்பது பலமாக குறைந்திருந்தது மக்கள் மத்தியில்.
சில வேளைகளில் இந்த அரசியல் தலையீடு அவருக்கு இல்லாது விட்டால் அவர் தன்னுடைய பயணத்தில் இன்னும் வீறு நடை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் என்று நம்புகின்றீர்கள்?
இல்லை, அரசியல் அதாவது தடை அல்லது அரசியல் அவராக தானாக மூக்கை நுழைத்தவராக இருக்கின்றாரே ஒழிய அவரை யாரும் விரும்பி அழைக்கவில்லை. தானாக டொனால்ட் ட்ரம்புக்காக வந்து அவருடைய திட்டமெல்லாம் வந்து ஒரு இனவாத திட்டங்கள், மேற்குலகு நாகரிகம் பாதுகாக்கப்பட வேண்டும், மேற்குலக மக்கள் பெருக வேண்டும், அல்லது மேற்குலக அதாவது இந்த வெள்ளை இனம் என்று சொல்லாமல் மேற்குலகம் என்கின்ற வகையில் அவர்களுடைய அந்த வேலைகளை எல்லாம் குடியேற்றவாதிகள் அபகரிக்கின்றார்கள் மற்றும் குடியேற்றவாதிகள் மீது கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும் போன்றவற்றை பலமாக ஆதரித்தவர். அதன் மூலம் இப்பொழுது அமெரிக்காவில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டு நாடுகளுக்கு அனுப்பப்பட்டதும் பலர் தாங்களாக விரும்பி செல்வதும் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அவராக விரும்பி ஏற்ற ஒரு பயணம் இது. அதில் அவர் தனது அதிகாரத்தையும் மூர்க்கத்தையும் காட்ட முனைந்திருந்தார். அதுதான் இப்பொழுது அவரையே பலிக்கடா ஆக்கி இருக்கின்றது ராம்.
நன்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு சுரேஷ். நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.